காலபுருஷ தத்துவத்தின் ஏழாவது ராசி துலாம் ராசி. இது காதல் ராசின்னு சொல்லுவாங்க. இந்த துலாம் ராசியோட அதிபதி சுக்கிரன். இந்த துலாம் ராசியில பிறந்தவங்க வாழ பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வாழ்க்கை என்பது வாழ தெரிந்தவர்களுக்கு வாழ தெரியாதவர்களை இணைத்து வைக்கிறது, அதனாலேயே வாழ்க்கை குழப்பமாகவும் பிரச்சனையாகவும் இருக்கிறது என்று ஒரு கருத்து உண்டு. அதற்கு ஒரு சரியான பொருத்தமான ராசி எதுனாக்க துலாம் ராசி தான். இந்த துலாம் ராசியில் இருப்பவங்க லக்ஸூரியஸ் லைஃப் லீட் பண்ணணும்னு நினைப்பாங்க. நிறைய ஹெல்பிங் டெண்டன்சி உள்ளவங்க தான். தன்னுடைய நண்பர்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க. உறவுகளுக்கெல்லாம் பெருசா ஹெல்ப் பண்றது குறைவுதான். ஆனா தன்னை நம்பி வந்தவங்க, தன்னுடைய நண்பர்களுக்கு அல்லது இவங்களுடைய பார்வையில யார் ரொம்ப கீழாக இருக்கிறாங்க, கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு எல்லாம் உதவி செய்யக்கூடியவர்கள் தான். தனக்குன்னா நிறைய செலவு பண்ணுவாங்க. அதே போல இவங்க ஒரு ஆடம்பர வாழ்க்கையை வாழணும்னு தான் நினைப்பாங்க. ஒரு சாதாரண நிலையில பிறந்திருந்தா கூட ஒரு காரு, பங்களா, வீட்டுல வசதி வாய்ப்புகளோடு இருக்கணும்னு நினைப்பாங்க. அதற்காக உழைப்பாங்க. வேலை, பணம், இதை நோக்கி தான் இவங்களுடைய பயணம் இருக்கும். இதுல வந்து ஏதாவது பிரச்சனை இருக்கு, தொய்வுகள் இருக்குன்னா மனக்குழப்பத்தோடயே இருப்பாங்க. அடிக்கடி உடல்நல தொந்தரவுகளையும் அனுபவிப்பாங்க. ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய அப்பப்போ வந்துகிட்டேவும் இருக்கும், அல்லது கொஞ்சம் கடன் இருக்கும்.